பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அஃலலுல் பிகா, இடங்களிலேயே சிறந்த இடம், எல்லா இடமுமே நல்ல இடம், இருக்கிற இடத்திலேயே சிறந்த இடம் அகிலத்திலே மசாஜிதுஹா, பள்ளிகள் தான், மஸ்ஜிதுகள் தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். எத்தனை பேர் மஸ்ஜிதை தேர்வு செய்திருக்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்திலே பசி எடுத்தால் கூட பள்ளிக்குத்தான் வருவார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா மதிய நேரத்திலே பள்ளிக்கு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலாவும் பள்ளிக்கு வருகிறார்கள். அபூபக்கர் உமரை பார்த்து கேட்கிறார்கள், என்ன இந்நேரத்திலே வந்திருக்கிறீர்களே? உமர் ரலியல்லாஹு தஆலா பசியினால் வந்திருக்கிறேன். மீண்டும் அபூபக்கர் இடத்திலே உமர் கேட்டார்கள், நீங்க என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கிறீர்களே? பசியால் வந்திருக்கிறேன். இரண்டு பேர்களும் பேசிக் கொண்டிருக்க ரசூலுல்லாஹ் வருகிறார்கள். ரசூலுல்லாவை பார்த்து இவர்கள் கேட்கிறார்கள், நாயகமே இந்த நேரத்திலே வந்திருக்கிறீர்களே? பெருமானார் பசியால் வந்திருக்கிறேன். நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், பசியால் வந்திருக்கிறேன். எல்லோரும் சேர்ந்து அபு அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு தஆலாவினுடைய வீட்டுக்கு சென்றார்கள். உணவருந்தினார்கள், பேரித்தம்பழங்களை உண்டார்கள். பள்ளிக்கு வந்து அங்கிருந்து விருந்து செல்கிறார்கள். உண்டதற்கு பிறகு பெருமானார் சொன்னார்கள், சும்மல துஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நஈம், இதை பற்றியும் நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆக ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை இவர்கள் தேர்வு செய்தார்கள். நாளைக்கு அரிசினுடைய நிழல்ல அல்லாஹ் ஏழு பேர்களுக்கு நிழல் தருவதாக பெருமானார் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். அதிலே ஒருவர் வெளியிலே சென்றால் கூட உள்ளமெல்லாம் பள்ளியோடு சம்பந்தமாக்கி இருக்கும். இவர் அரிசினுடைய நிழலிலே இருப்பார், வேறு நிழலே கிடைக்காத நாளையில் என்று பெருமானார் சொல்லுகிறார்கள். ஆனால் இன்றைய சமுதாயம் இந்த அஃலலுல் பிக்காவை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோம்? வாரத்திற்கு ஒரு நாளா அல்லது வருடத்திற்கு இரண்டு முறையா? அஃலலுல் பிகா, இடங்களிலேயே உயர்ந்த இடம், சிறந்த இடம் பள்ளிதான் என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார்களே, அந்த பள்ளியை பயன்படுத்தியவர்கள் எத்தனை பேர்? ஐந்து நேர தொழுகைகளுக்காக மட்டுமே பயன்படுத்தியவர்கள் எத்தனை பேர்? பெருமானாரின் காலத்தில் எல்லாமே பள்ளியில் தான், எல்லாம் பள்ளியில் தான் நடந்தது. பண்பாடா, உருவாக்கமா? சிறந்த ஒரு மனிதனை உருவாக்குகிற ஃபேக்டரி இந்த பள்ளிவாசல் தான். ஒரு பெரிய கருவூலமாக பெருமானாரின் காலத்தில் இருந்தது. இன்றைக்கு ஐந்து நேர தொழுகை கூட இந்த பள்ளிக்கு வராத சமுதாயமாகத்தானே இருக்கிறோம். அதே நேரத்தில் பெருமானார் சொன்னார்கள், இருக்கிற இடத்திலேயே ரொம்ப கெட்ட இடம் அஸ்வாக்குஹா, கடை வீதி என்று சொன்னார்கள். இதை கட்டுவதை போன்றுதான் அங்கும் செங்கல் இருக்கிறது, அங்கும் சிமெண்டை தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள், அங்கும் ஃபேன் இருக்கிறது, அங்கும் கரண்ட் இருக்கிறது, இங்கும் இருக்கிறது. பிறகு அது என்ன கெட்ட இடம், இது என்ன சிறந்த இடம்? அதற்கு காரணம் என்ன? அல்லாஹ்வினுடைய தஜல்லியாத்துக்கள் முழுக்க பள்ளியில் தான் இறங்குகிறது.
இங்க கிடைக்கிற ஃப்ரீ சாதனம் இருக்கே, உலகத்துல வேற எங்குமே கிடைக்காது. சகீனா மன நிம்மதி பள்ளியிலே இருக்கிறது. தரஜாத் அந்தஸ்துகள் உயர்த்தப்படுவது பள்ளியிலே இருக்கிறது. ஹசனாத் நன்மைகள் பள்ளியிலே இருக்கிறது. ரஹ்மாத் ரஹ்மத்துகள் பள்ளியிலே இருக்கிறது. மக்ஃபிரத் மன்னிப்பு பள்ளியிலே இருக்கிறது. இது முழுவதையும் எந்த கடையிலாவது வாங்க முடியுமா? செவ்வாய்ப்பேட்டைக்கு சென்று எனக்கு ரஹ்மத்து வேண்டும், நாலு கிலோ வேண்டும் என்று கேட்டால் யாரால் கொடுக்க முடியும்? சக்கீனத்தை கேட்டால் உலகமே நிம்மதிக்காக அலைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு இல்லமும் நிம்மதியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்லுவான், அண்ணல் பெருமானார் சொல்லுவார்கள், நிம்மதியா பள்ளிக்கு வாருங்கள் உண்டு. ஆனால் எத்தனை பேர்கள் இந்த அஃலலுல் பிகா, இந்த சிறந்த இடத்தை தேர்வு செய்திருக்கிறோம்.